இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு சமூக ஆர்வலர் மைக்கேல் ராஜ் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். இன்று அவரிடம் பல விஷயங்களை பேச வேண்டியிருக்கிறது. வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு மிகப்பெரிய கட்சிகள், ஆளுமை மிக்க கட்சிகள். ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர், அதாவது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி மேலே பல குற்றச்சாட்டுகள் சொல்கிறாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஸ்டாலின் மீது பல குற்றச்சாட்டுகள் சொல்கிறாங்க. போதாக்குறைக்கு துணை முதல்வர் உதயநிதி அவர் பங்குக்கு அவரும் வரிஞ்சு கட்டி கொண்டு அவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை குற்றம் சொல்லிட்டு இருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தரும் மாறி மாறி அவங்களுடைய அடுத்தவங்களை குறை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு அரசியல் அப்படிதான் இருக்கும். இருந்தால் கூட ஒரு அளவு இல்லாமல் அளவை தாண்டி போவதனால, அதாவது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்றாருன்னா, நாட்டு மக்களுடைய நலனை பார்க்காம நீங்கள் ஒவ்வொருத்தர் ஒருத்தரே குறை சொல்லிட்டே இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு தலையில கொட்டு வச்ச மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க.
கரெக்டு.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது மக்கள் சார்பாக மதிப்பிற்குரிய கணம் நீதிபதி அவர்கள் ஒரு கொட்டு வச்சிருக்காரு. இது ம மக்களுடைய எண்ணம் தான் இது. ஏன்னா சுதந்திரம் பெற்ற நா தமிழ்நாடு சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து இந்த திராவிட ஆட்சிகள், பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சிக்கு அப்புறம் வந்து இந்த திராவிட ஆட்சிகள் ஐந்து வருஷம் இவ்வளோ திமுக ஆள்றது, ஐந்து வருஷம் ஏ அதிமுக ஆள்றது, இது ரெண்டு பேருமே ஒன்றுக்கு ஒன்று குற்றச்சாட்டை வச்சுக்கிறது. ரெண்டு குற்றச்சாட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே குற்றச்சாட்டு தான். இவர் ஆட்சி எழு எதிர்கட்சியாக இருக்கும்போது அதே குற்றச்சாட்டை இவர் மேலே வைப்பார். இவர் ஆளுங்கட்சி ஆனோன்னா இந்த எதிர்கட்சி உடனே அவர் மேலே குற்றச்சாட்டு. இந்த திமுகவும் அதிமுகவும் இந்த ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷமாக இந்த கேமை விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, விளையாட்டை. இதுக்கு தான் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியல் வேணும். இந்த திராவிட அரசியல் இல்லாமல் ஒரு தமிழ் தேசிய அரசியல் வேணும்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சரி,
இது ஒரு நீதித்துறை நீதிபதி அளவுக்கு மனசில் பதிஞ்சிருக்குது. இவங்க ரெண்டு பேருமே மக்களுக்காக எதையுமே செய்யலை, இவங்க ம இவங்க அரசியலை மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. அதனால் இனிமேலாவது இவர்கள் வந்து மக்கள் அரசியலோ மக்கள் நலத்தை நோக்கி போகணும் ஒழிச்சு ஒவ்வொருத்தருக்கு ஒருவருடைய வ வக்கணமாக பேசுறது, ஒருத்தர் ஒருத்தரை கிண்டல் அடித்து பேசுறது அரசியல். ஆனால் அவர்கள் தெளிவாக இருக்கிறது, இந்த மாதிரி அரசியலை இவங்க கைவிடணும்.
சமீபத்தில் கூட சேலத்தில் ஒரு விவசாயிகள் மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசும் என்ன சொல்கிறாருன்னா, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் துணை முதல்வர் உதயநிதி அவர்களுக்கும் நாவடக்கம் தேவை, வார்த்தையை அதிகமாக பேசாதீங்க, அதாவது பண்பை மீறி பேசாதீங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க.
ஆமாம். ம். ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இது இல்லை கவனித்தேன். இது நியாயமானது தான். அவர் எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் சொல்கிறது ஒரு விஷயத்தில் நியாயம்தான். அவர் ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாரு. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எந்த திட்டத்தை எடுத்தாலும் எந்த ஒரு செயல்படுத்தினாலும் நூலகம், கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு மைதானம்னு இப்படி ஒன்றொன்று கருணாநிதி பேரை வைத்து கொண்டு வருகிறீர்கள். அது இல்லாமல் நீங்கள் எல்லா திட்டத்துக்கும் இந்த கவர்மெண்டோடைய பணத்தை செலவு பண்ணி ஏன் கருணாநிதி பேரை வைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வியை கேட்குறாரு. அப்போ முதலமைச்சர் நியாயமான கேள்வி.
அது நியாயமான கேள்வி தானே.
முதலமைச்சர் என்ன சொல்லணும்? கருணாநிதியோடைய தமிழ்நாட்டுக்கு மக்களுக்காக செய்த நலத்திட்டங்களால் தான் இந்த இந்த திட்டங்களுக்கு நாங்கள் வைக்கிறோம். அவர் ஒரு குறிப்பாக ஒரு செயல்படுத்தியிருக்காரு. இந்த இடஒதுக்கீடுலையோ ஒரு இல்லைன்னா ஒரு வேலை வாய்ப்பு வேற பல் கல்வியிலையோ ஒரு விளையாட்டுத்துறையிலோ இதை செஞ்சிருக்கிறாரு. ஜல்லிக்கட்டில் போய் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு மண்ட நினைவு மண்டபம் வைக்கிறதுல என்ன நியாயம்? அது நியாயமான விஷயம் கிடையாது இல்லையா? அப்போ எதிர்கட்சிக்காக கேட்கத்தான் செய்வாங்க. அதுக்கு இவர் என்ன வக்கனையாக பதில் சொல்கிறாரு? ஒரு முதல்வருடைய தகுதிக்கு அதை சொல்லக்கூடாது. நீங்கள் ஊர்ந்து போய் தானே முதலமைச்சர் ஆனீங்கன்றீங்க. ஆர் கரப்பாம்பூச்சி போல் ஊர்ந்து சென்று தானே நீங்கள் முதலமைச்சர் ஆனீங்கன்னு சொல்கிறீங்க.
கரப்பான் பூச்சி போல.
இதை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எப்படியெல்லாம் ஊர்ந்து சென்றது இந்த அரசியலுங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இந்த இளைஞர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். என்னை போன்ற வயதில் க அரசியலை பார்த்தவர்களுக்கு இந்த அரசியல் தீபு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊர்ந்த அரசியல் எத்தனை ஊர்ந்து எங்கெங்கெல்லாம் ஊர்ந்து சென்றார்கள், சர்க்காரிய கமிஷனர்கள் எல்லாம் இவர்கள் எப்படி ஊர்ந்து சென்று அதில் வெற்றி பெற்றார்கள் எல்லாம் எல்லாரும் பார்த்தது தான். அதனால் இந்த ஊர்ந்து சென்ற அரசியல் இந்த மாதிரி கேள்வி கிண்டல்லாம் பண்ணாதீங்க. ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு நீங்கள் நியாயமான முறையில் பதில் சொல்லுங்க. இதுதான் மக்களும் எதிர்பார்க்குறாங்க.
அதுக்கு இன்னொரு பதிலோட சொன்னார், அதை நீங்கள் விட்டுட்டீங்களே.
சொல்லுங்க, என்ன பதில் சொல்லுங்க.
அதாவது கலைஞர் பேர் வைக்காம உங்க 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 பேரை வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நக்கலா சொல்றாரு இல்லையா?
அப்படி கேட்குறாரு. ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ வந்து கலைஞர் பேர் வைக்காமல் யார் பேர் வைக்கிறேன்னா நீங்கள் கேட்குறீங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் சொல்கிறாரு, நீ ஆட்சி அதிகாரத்தில் நீ எத்தனை சிலை வேணாலும் வை, ஆட்சி அதிகாரம் ஒரு நாள் தமிழன் உணர்வோட ஒருத்தன் வரும்போது அந்த சிலைகளை நான் உடைப்பேன்றாரு. இந்த நிலைக்கு ஏன் நீங்கள் ஆளாக்குறீங்க? அதே தானே எதிர்கட்சி தலைவரும் கேட்பாரு.
கண்டிப்பா.
இப்போ அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் யார் பேர் வைக்கிறீங்க நீங்கள் கேட்குறீங்க. நாளைக்கு அதிகாரம் இன்னொருத்தர் கையில் போகும்போது யார் இங்கே இருக்கணும் யார் இல்லைன்னா அவர் முடிவு பண்ணுவார். இதுவும் அரசியல்.
இப்போ எடப்பாடி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிளாம்பாக்கத்தில் அந்த பேருந்து நிலையம் வச்சிருக்காங்க இல்லையா, அது அடிக்கல் நாட்டினது அதிமுகவுடைய ஆட்சியில்.
ஆமாம் ஆமாம்
அவங்க அது வேலையை ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்கும்போது ஆட்சி மாற்றம் வந்தோன்னா இப்போ இவங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் திறந்தாங்க.
ஆமாம்
அதுக்கு உடனே கலைஞர் பேருந்து நிலையம், கலைஞர் கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம் அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சு அவருடைய சிலையை உள்ள வச்சிருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அவர் அதை கேட்க தானே செய்வாங்க.
ஏங்க அங்கே மட்டும் வைக்கலைங்க. இன்னைக்கு போன வாரம் ஒரு சம்பவம் நடந்தது. அரசு அரசாங்க ஆஸ்பத்திரியில் ஒரு டாக்டரை போய் ஒருத்தன் வந்து சிகிச்சை சரியில்லைன்னு சொல்லி கத்தி எடுத்து ஏழு இடத்துல குத்துறான். சட்டம் ஒழுங்கு இந்த அளவுக்கு சீரியஸ் செஞ்சுட்டு இருக்கு. அந்த மருத்துவமனைக்குள்ள யாருடைய சிலையை வச்சிருக்கீங்க? உங்கள் அப்பா கலைஞருடைய சிலையை வச்சிருக்கீங்க. அவர் அந்த மருத்துவத்தில் என்ன இப்போ எதுக்காக அங்கே போய் சிலையை வைக்கிறீங்க மருத்துவமனைக்குள்ள? அதனால தான் எதிர்கட்சி தலைவர் கேட்குறாரு.
எதிர்கட்சி கேட்கக்கூடிய கேள்வி வந்து மக்கள் மக்கள் மனசுல இருக்கிற கேள்வியை தான் அவர் கேட்கிறாரு.
கேட்குறாரு. பயன்படுத்துங்க. இதே உங்கள் கட்சிக்காரங்க என்ன பேசுறீங்க? ஒருத்தர் பேசுகிறாரு வலைதளத்தில் நான் பார்த்தேன், காமராஜர் பள்ளிகளை ஆரம்பித்தார், ஆரம்ப பள்ளிகளை பல பள்ளிகளை அவர் ஆட்சியில் பன்னிரெண்டாயிரம் பள்ளிகளை ஆரம்பித்தார்னு
இல்லை, யாரும் இல்லை, அவர் பேசினது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணி செயலாளர் ராஜீவ் காந்தி.
ராஜீவ் காந்தின்னு நினைக்கிறேன், மாணவரணி அமை மாணவரணி அமைப்பாளர் ராஜீவ் காந்தி பேசுகிறார். யாருடைய பணத்தில்? அரசாங்க பணத்தில் தானே காமராஜர் பள்ளிக்கூடத்தை கட்டினார், அவருடைய சொந்த பணத்திலையா கட்டினார்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் நல்லா காமராஜரை பற்றி தெரிஞ்சவர், ராஜீவ்காந்திக்கு தெரியுமா? அவர் எங்கே இருந்தாரோ தெரியாது. அவர் அவருக்கு அந்த அவர் எங்கேயோ இருந்தார், அவருக்கு அந்த அரசியல் அனுபவமே இருக்காது.
அவரு தமிழ் தேசிய கட்சியில சீமான் கூட இருந்தாரு.
அவர் காமராஜர் ஜெயிலில் இருந்த க ஒன்பது ஆண்டுகள் கூட இவருக்கு அரசியல் அனுபவம் இருக்காது. அதனால் அவர் கேட்குறாரு, இந்த மாதிரி அரசாங்க பணத்தில் தானே பள்ளிக்கூடத்தை கட்டினார். நாங்கள் ஒன்று கேட்குறோம், அஞ்சுகம் அம்மாள் தாலிக்கு தங்க திட்டம்னு ஒரு ஒன்று வச்சுருக்கீங்களே, இது யாருடைய பணத்தில் நீங்கள் இந்த கலைஞருடைய அம்மா பேரில் வச்சுருக்கீங்க? கலைஞர் அம்மா என்ன பண்ணாங்க? சரி, இரநூத்தம்பது கோடிக்கு நினைவு மன்றம் கட்டியிருக்கீங்களா கலைஞருக்கு? அந்த நினைவு மன்றம் யாருடைய பணத்தில் கட்டியிருக்கீங்க? இந்த இரநூத்தம்பது கோடி செலவு பண்ணதுனால மக்களுக்கு ஏதாவது பலன் இருக்கா?
குடும்பத்துக்கு தான் பலன் இருக்கு.
குடும்பத்துக்கு பல இல்லை, உங்கள் உங்களை பெருமைப்படுத்துறதுக்கு நீங்கள் செய்கிறீங்க. இதே வந்து இரநூத்தம்பது கோடிக்கு இன்னைக்கு வந்து ஒரு மக்கள் நல திட்டத்தை செய்யுங்களேன், இது அரசாங்க பணம் தானே.
கண்டிப்பா
நீங்கள் எப்படி காமராஜரை போய் பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு பள்ளிக்கூடத்தை திட்டத்தை கொண்டு வந்தவரை, கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவரை அரசாங்க பணத்தில் கொண்டு வந்தவரை ஏன் சிறுமைப்படுத்துற? இதை நீங்கள் கண்டிக்கணுமா இல்லையா? ஒரு திராவிட முன்னேற்ற கழக தலைமை இதை கண்டிக்கணும், கட்சியிலேருந்து நீக்கணும்.
கண்டிப்பா. இல்லை, அது மட்டும் அது மட்டும் சொல்லல, ராஜாஜி மூடிய நாலாயிரம் பள்ளிக்கூடங்களை தான் பெருந்தலைவர் காமராஜர் திறந்தாருன்னு.
ராஜாஜி வந்து பள்ளிக்கூடத்தை படிக்கக்கூடாதுன்னு மூணு மொத்த மூட பள்ளிக்கூடத்தை மூடுறதுக்கு முயற்சி பண்ணார். அவர் மூடிய ப நாலாயிரம் பள்ளிக்கூடம் இல்லாமல் புதிதாக பன்னிரெண்டாயிரம் ஆரம்ப பள்ளிகளை ஆரம்பிச்சிருக்காரு. அதை நம்ம கவனிக்கணும்.
கண்டிப்பா.
மூடிய பள்ளியும் திறந்திருக்கிறார், மேற்கொண்டு பன்னிரெண்டாயிரம் பள்ளியும் திறந்திருக்கிறார். அந்த பள்ளியை திறக்கிறதுக்கு இடம் இல்லை என்றால் அந்த கிராம சபையில போய் பேசி அந்த கிராமஸ்த முக்கியஸ்தர்கள்ட்ட பேசி அவர்களுடைய இடத்தை தானமாக பெற்று கூட பள்ளி ஆரம்பிச்சிருக்கிறார்.
ஆமா,
இது காமராஜருடைய வரலாறு. உங்க வரலாறு என்ன?
கண்டிப்பா.
அதனால யாரை யாரோடு ஒப்பிடுவது? ஒரு புஸ்தகம் கூட வந்திருக்குன்னு சொன்னாங்க, காமராஜரும் கலைஞரும் சொல்லி.
இல்லை இல்லை, அதாவது கர்ம வீரரும் கலைஞரும் அப்படின்னு ஒரு நூலை எம் எஸ் விஸ்வநாதங்கிறவர் எழுதியிருக்காரு.
ம் அப்படின்னு சொல்றாங்க. ம் ம் ம்
அது ஒரு சர்ச்சை ஆச்சு. அது ஒரு பக்கம் சர்ச்சை போயிட்டு இருக்கு.
சரி.
அவங்க என்ன கேட்குறாங்க, கர்ம வீரர் கூட ஒப்பிடுறதுக்கு கலைஞர் தான் கிடைச்சாரா, வேற ஆட்களே இல்லையா?
ம்
காமராஜர் அளவுக்கு கலைஞர் என்னத்தை சாதிச்சிட்டார்? அஞ்சு தடவை முதல்வராக இருந்தார்.
அப்
எப்படி முதல்வராக இருந்தார்? இந்த திமுக அண்ணாதுரை ஆட்சிக்கு அப்புறம் கலைஞர் எப்படி முதல்வர் ஆனார்? அதுக்கு ஒரு வரலாறே சொல்றாங்க.
இருக்கு. ம்
இப்படிப்பட்ட ஒரு ஆள் கூட கர்ம வீரர் காமராஜர் ஒப்பிடுறீங்களே அப்படின்னு சமுதாய அமைப்புகள்லாம் கொந்தளிக்கிறாங்க.
ஆமாம், அதாவது யாரை யாரோடு ஒப்பிடுவது, அது வந்து ஒரு அளவுகோல் இருக்கணும். நம்ம வந்து கலைஞரை காமராஜரோட ஒப்பிடுவது நம்ம தவறு என்று கூட சொல்லவில்லை. ஆனால் அவருடைய மக்கள் தொண்டு என்ன, நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, இந்த மக்கள் தொண்டை தான் நீங்கள் ஒப்பிடணும் ஒழிஞ்சு ஒட்டுமொத்தமாக காமராஜரும் கலைஞரும் ஒன்று என்று ஒரே பிம்பத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடாது. கலைஞருடைய காமராஜருடைய திட்டத்தை செயல்படுத்தினார் கலைஞர் அப்படின்னு ஒப்பிடுங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். காமராஜரும் கலைஞரும் ஒன்று என்று ஒப்பிடாதீர்கள், அதை ஏற்றுக்கொள்ள முடியும்.
அதில் கூட ஒரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, கர்ம வீரரும் கலைஞரும் போடுறதுக்கு பதிலாக கர்ம வீரரும் கருணாநிதியும் போட்டிருந்தா கூட நாங்கள் ஏற்றுக்கிடுவோம், அது என்ன கர்ம வீரரும் கலைஞரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க.
சரி, ஒருவேளை கலைஞர் கருணாநிதியோட பேரை இரட்டிப்பு செய்யணும்னு தான் அப்படி கலைஞர்னு போட்டிருக்காங்களே நமக்கு தெரியல, இருக்கலாம்.
இருக்கலாம், ஆமாம்,
வருங்காலத்தில் கருணாநிதிங்கிற பேரே இருக்கக்கூடாதுன்னு கூட நினச்சி இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கலாம்.
அவங்க அப்படி நினச்சிருக்கலாங்கிறீங்க.
ஆ இருக்கலாம்.
இல்லை, எழுதுனதே அவங்க திமுக காலத்துல தான் எழுதியிருக்காங்க.
கலைஞர்னா நாளைக்கு தெரியாது எழுதியிருக்காங்க. இன்னும் ப பத்து இருபது வருஷம் கழிச்சு போனால் கலைஞர் யாருன்னு கேட்கக்கூடிய நிலை கூட வரலாம் இல்லையா?
அது அது மட்டும் இல்லாமல் நம்ம துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி அவர்கள் ஒரு மேடையில் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நாவடக்கம் சொல்கிறாருன்னு சொன்னேன் இல்லையா, அதே மேடையில் பேசும்போது சொல்கிறாரு, நான் என்னுடைய ஆட்சியில் இருக்கும்போது நான் வந்து என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தேன் அதுங்கிறத நான் துண்டு சீட்டு பேப்பர் இல்லாமல் நான் வந்து விவாதிக்க தயாராக இருக்கேன்.
ம்
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தயாரா?
சரி.
நீங்கள் உங்கள் ஆட்சியில் வந்து என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தீங்கிறது துண்டு சீட்டு இல்லாமல் என் கூட வா விவாதிக்க வரீங்களா?
ம் ம்
தயாரா? நான் ரெடி, நீங்களே இடத்த தேர்வு பண்ணுங்க, நேரத்தை த சொல்லுங்க, நானே வரேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு.
ம்
ஆனால் முதல்வர் அதுக்கு வாயை திறக்கலை, அவர் எதுவுமே சொல்லலை.
ம் சரி சரி.
ஆனால் துணை முதல்வர் முந்திரிக்கொட்டையா வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் வரேன், நான் வந்து எடப்பாடி கூட உட்காந்து நான் பேச தயார் அப்படிங்கிற மாதிரி அவரு அவர் அறிக்கை அறிக்கை விடுறார்.
ம் ம் அதாவது ரெண்டு பேருமே அதிபுத்திசாலிலாம் ஒன்றும் இல்லை. ரெண்டு பேருமே தொண்டு சீட்டு இல்லாமல் முதல்வர் ஸ்டாலினாலையும் பேச முடியாது, எடப்பாடி அவர்களாலையும் பேச முடியாது. ஏன்னா எடப்பாடியே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, ஒரு புஸ்தகத்தை பற்றி கம்பராமாயணத்தை எழுதினது சேக்கிழாருன்னாரு. அதனால் ரெண்டு பேருமே அறிவாளிங்க தான் இந்த விஷயத்தில். அவங்க ரெண்டு பேருமே பேச செய்யலாம். மாதிரி எடப்பாடியை நேரடி விவாதத்துக்கு கூப்பிடும் துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் ஒரு அரசு விழாவில் என்ன பண்ணுறாரு, ஒரு திட்டத்தை பற்றி பேசி கொண்டிருக்கோம், அந்த திட்டத்தோட பேரை மறந்துடுறாரு. பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்குறாரு, இவர் எப்படி நாம நேரடியாக மேடையில் விவாதம் பண்ணுறாங்காரு.
நானே உங்கள்கிட்ட கேக்
இவங்க நிலையெல்லாம் இதுதான்.
நானே உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக.
இப்போ நடிகை கஸ்தூரி இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு அர்ஜுன் சம்பத் நடத்தின ஒரு மாநாட்டில், அந்த மாநாட்டில் வந்து தெலுங்கர்கள் தெலுங்கு பெண்களை பற்றி ஏதோ தவறாக பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ட்ரெண்டை கிளப்பி விட்டு அந்த அம்மாவை பெரிய கொலை குற்றவாளி அப்படின்னு நினச்சிட்டு அந்த அம்மாவும் ஹைதராபாத் தப்பி போயிட்டாங்க, ஓடி ஒளிஞ்சிட்டாங்க அப்படிலாம் சொல்லி இங்கேருந்து ரெண்டு சிறப்பு குழு படையை அமைச்சு இந்த படை வந்து நேராக போய் ஹைதராபாத் எல்லாம் தேடி ஹைதராபாத்தில் இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே அங்கே போய் அவங்கள போய் கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணி பெரிய பாதுகாப்போடு கொண்டு வந்து கொண்டு வந்தாங்க.
ம் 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 அமைச்சு ம் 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 கண்டிப்பாக.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இது ஒரு அரசியல் மேடை பேச்சு. கஸ்தூரி, நடிகை கஸ்தூரி பேசியது ஒரு அரசியல் மேடை பேச்சு. அதை சென்சிட்டிவான விஷயமா தமிழக அரசு எடுத்திருக்கு. அதனால தான் இந்த காவல் படையை அமைத்து அவரை கைது பண்ண போகிறாங்க. இந்த பேச்சு தவறாக கரெக்டாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த மேடை பேச்சுக்காக கைது பண்ணணும்னா இன்றைக்கி திமுகவில் இருக்க அத்தனை பேச்சாளர் உள்ளதாக இருக்கணும்.
இல்லை, அவங்க தான் தவறு, நான் மன்னிப்பு கேட்டாங்களே,
அவங்க மன்னிப்பும் கேட்டாங்க. அதையோட ஒரு பெருந்தன்மையாக விட்டுருக்கலாம்.
விட்டுருக்கலாம்.
அதை வந்து பெரிய லெவலில் ஒரு பெரிய ஒரு குற்றவாளி போல் அவர்களை ஒரு பெண்ணை போய் கைது பண்ணி கொண்டு வந்து இங்கே வந்து சிறைச்சாலையில் அடைச்சிருக்காங்க. அது அரசாங்கத்துடைய அந்த குறுகிய மனப்பான்மை தான் இதற்குடைய காரணம்.
இல்லை, அவங்க ஒன்று பேசு தவறு ஒத்துக்கிட்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்க.
ம்
அதை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பெருந்தன்மையாக விட்டுருக்கலாம். இல்லைன்னா அவங்கள வந்து வர வர வச்சு ஏமாதிரிலாம் பேசக்கூடாதுமா கண்டித்து விட்டுருக்கணும்.
வச்சிருக்கலாம்.
அது இல்லாமல் அவங்கள வந்து ஏதோ ஒரு பெரிய கொலை குற்றவாளி மாதிரி
இல்லை என்றால் கைது பண்ணி சொந்த ஜாமீனில் கூட வெளியே விட்டுருக்கலாம்.
வெளியே விட்டுருக்கலாம்.
ஏன்னா திமுகவின் பேச்சாளர்கள் இன்றைக்கி மேடையில் பேசிக்கிட்டு இருக்க பேச்செல்லாம் எடுத்தீங்கன்னா வலைதளங்களே நிறைய இருக்குது.
ஆமாம்,
எத்தனை வழக்கு போட வேண்டியிருக்கும். அவங்க ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களை பற்றி அவங்க பதிவு பண்ணுறதை பார்த்தீங்கன்னா தினசரி வழக்கு போட்டுக்கிட்டே இருக்கணும். அது ஏதாவது நடக்குதா அந்த இங்கே? இதுக்கு கஸ்தூரிக்க பேசிவிட்டாருன்றது கூட ஏன் இவ்வளோ வேகமாக இந்த இதில் செயல்படுறீங்க? கைது பண்ணுங்க, ஒரு செக்ஷனை போடுங்க, ஒரு பெண்ணுங்கிற முறையில் ஒரு ஜாமீனை கொடுத்து வழக்கை சந்திக்க கூட வைக்கலாமா நீங்கள்?
வெற்றி கொண்டான் பேசாத பேச்சா இவங்க மற்றவங்க பேசிட்டாங்க.
இப்போ இருக்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியாக இருக்கட்டும், இன்னும் வந்து இந்த ராஜீவ் காந்தியாக இருக்கட்டும், இன்னும் ஒருத்தர் பேச்சாளர் ஒருத்தரை வந்து இருக்கார், அவர் பேர் எனக்கு ஞாபகம் வரல, ஒரு இளைஞர் ஒருத்தர் இருக்கார், குஷ்புவெல்லாம் என்னென்னமோ பேசி ஒரு பிரச்சனைலாம் ஆச்சு. இந்த மாதிரி நிறைய பேச்சாளர் இருக்காங்க அங்கே. பெண் பேச்சாளர்களே வந்து அங்கே ரொம்ப இதாக பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அரசியல் நிலைப்பாடில் பார்த்தா அது இவங்க கஸ்தூரி மேல் எடுக்கிற காரணம் உள்காரணம் ஏதோ இருக்குது அப்படின்னு தான் கருத வேண்டியது.
இல்லை, அவங்க பிஜேபியில் இருக்கிறதுனால ஒரு ஒரு எதிர்மறையாக இவங்களை பண்ணணுங்கிற மாதிரி இவங்க தமிழக அரசு அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று அப்படி இருக்கணும், இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு நிகழ்வை மறைக்கப்பதற்கு மறைப்பதற்காக கஸ்தூரி சமாச்சாரத்தை மேலேயே கொண்டு வந்திருக்காங்க. அப்படிதான் பேசிக்கிறாங்க.
இல்லை அதுதான் இல்லை பின்புல அரசியல், இது என்ன ஒரு அரசியல் என்பது தெளிவாக தெரியல. ஏதோ ஒரு அரசியல் காரணங்கள் இருக்கிறது என்று தான் நான் கருத வேண்டியது.
ஆனால் நன்றிண்ணே, இன்றைக்கி நம்ம பல விஷயங்களை அலசியிருக்கோம், நீங்களும் பல கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
நன்றி. நிச்சயமா நீங்கள் என்னை அழைத்து என் கருத்துக்களை கேட்டு பதிவு பண்ணதுக்கு அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கும் அன்பு நேயர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி அண்ணா.